பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம், நான் சிவா நாடார், tamilnadu நாடார் பேரவை தூத்துக்குடி மண்டல தலைவர். இன்னைக்கு நாங்கள் சென்னைக்கு வந்து எங்களோட மாநில தலைவர்களை, tamilnadu நாடார் பேரவையும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி மாநில தலைவர்களை நேரில் சந்திக்கிறதுக்காக நாங்கள் இன்னைக்கு வந்து சென்னைக்கு வந்திருக்கிறோம். என்ன காரணம்னு கேட்டால், தென் மாவட்டங்களில் வந்து நாடார் சமுதாயம் வந்து நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எந்த விதமான முயற்சிகள் யாருமே எடுக்கவும் இல்லை, எடுக்க போறதும் கிடையாது. அதனால மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களை நேரில் சந்தித்து எங்கள் அண்ணாச்சி அவர்களை தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருச்செந்தூர், நாங்குநேரி, ராதாபுரம், ஸ்ரீவைகுண்டம், ஆலங்குளம் இந்த 6 தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் எங்களோட அண்ணாச்சி அவர்களுக்கு சட்டமன்றத்துல எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு இந்த 6 தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் வாய்ப்பு தரணுங்கிற கேட்டுக்கொண்டு, வாய்ப்பு கொடுத்தா நாடார் சமுதாய மக்கள் வாழும். இல்லாத பட்சத்துல தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய நிறைய நாடார் மந்திரிகள் இருக்கிறாங்க. யாருமே நாடார்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. யாரை கேட்டாலும் ஒரே விஷயம் ஒண்ணு சொல்றாங்க, நாங்க நாடாரால வரல, நாங்க நாடார் கிடையாதுன்னு சொல்றவங்க. ஆனா நாடாரா தான் இருப்பாங்க, நாங்க நாடார் கிடையாதுங்காங்க. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலைமையில எங்களை நாங்க காத்து கொள்றதுக்கு வேற வழி இல்லை. எங்க அண்ணாச்சி மாதிரி ஒரு ஆள் அங்க வந்து நின்று ஜெயிச்சு சட்டமன்றத்துல நாடார்களுக்கு மட்டுமல்லாம அண்ணாச்சியை பத்தி தெரிய போய் தான் நாங்க அண்ணாச்சியோட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 3-4 வருஷமா நாங்க பயணிச்சுட்டு இருக்கிறோம் tamilnadu நாடார் பேரவையில. ஏன்னா ஐயா சிவந்தி ஆதித்தனார் காலத்துல இருந்து நாடார்களை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் அது நம்முடைய அண்ணாச்சி NR Dhanapalan அவர்கள் தான். எங்க பார்த்தாலும் நாடார்கள் பாதிக்கப்படுறாங்க. யாரு அடிச்சு கொன்னாலும் சாகப்படுறவன் நாடாரா தான் இருக்கான். ஒரு காவல்துறையை ஒருத்தன் கொல்றானாலும் சாகிற காவல்துறையை நாடாரா தான் இருக்கிறான். அப்ப நாடாருக்கு பாதுகாப்பு கிடையாது. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல நாடார்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நாடார்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வலியும் வேதனையும் எங்களுக்குள்ள நிறைய இருக்குது. அதுக்கு ஐயா எடப்பாடி அவர்கள் துரிதமா செயல்பட்டு கொஞ்சம் சிந்திச்சு, நாடார் இன மக்கள் தென் மாவட்டங்கள்ல நிறைய இருக்கிறாங்க, அவங்களோட ஓட்டு வங்கிகள் நிறைய இருக்கிறது, அவங்க ஓட்டு உங்களுக்கு வேணும். அந்த இடத்துல எந்த விதமான ஜாதி கலவரமோ மத கலவரமோ மக்களுக்கு எந்த இடைஞ்சலோ இல்லாம இருக்கணும் அப்படின்னா எங்களோட அண்ணாச்சியை இந்த நாங்க குறிப்பிட்ட இந்த 6 தொகுதியிலையும் கண்டிப்பான முறையில நிறுத்தி அவங்கள நிறுத்துங்க. அவங்கள ஜெயிக்க வைக்கிறத நாங்க பாத்துக்கிடுவோம். ஏன்னா நாடார் மொத்தமா அங்க இருக்கக்கூடியவங்களே வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு நாடார் சமுதாயத்துல உருத்து உள்ள யாரும் வந்து நின்று நம்மளை காப்பாத்திர மாட்டாங்களாங்கிற ஒரு இழக்கத்துல தான் ஃபுல்லாவே எல்லாமே இருக்கிறாங்க. அதனால நீங்க அவங்கள நிறுத்துற மட்டும் பாருங்க. இன்னைக்கு அண்ணாச்சி அவர்களை நேரில் சந்திச்சு எடப்பாடி அவர்களை நேரில் சந்திக்கிறதா தான் இருந்தது. இன்னைக்கு அவங்கள வந்து தொடர்பு கொள்ள முடியல. அவங்க சேலத்துக்கு போயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். இருந்தும் அவங்கள சேலத்துல தொடர்பு கொண்டு அவங்கள நாங்கள் அங்கே போய் பார்த்து எங்களோட மனுவை கொடுக்கறதா இருக்கும். இன்னைக்கு எங்களோட அண்ணாச்சியை நேரில் பார்த்து இந்த மனுவை நாங்கள் tamilnadu nadar பேரவை சார்பாக நாங்கள் வந்து கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனுவை நாங்கள் என்ன குறிப்பிட்டிருக்கோங்கிறத நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன், தெளிவா தெரியும். ஒரு செகண்ட் இதை பார்த்துக்கோங்க, என்னங்கிறத நாங்கள் தெளிவா உங்களுக்கு நான் சொல்றேன். தென் மாவட்டத்தில் நாடார்களை பாதுகாக்கவும் நாடார்களின் வாழ்வுரிமை வலுப்பெறுவதற்கும் அனைத்து வியாபாரி நலனுக்காகவும் தென் மாவட்டத்தில் 2026 களங்காண்பதற்காக எழுச்சி நாயகன் அண்ணாச்சி, உயிரினும் மேலும் மதிக்கக்கூடிய என்னுடைய அண்ணாச்சி NR Dhanapalan அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிவா நாடார் மட்டுமல்ல, அனைத்து நாடார் சமுதாயமே அழைக்கிறது. நாடார் இனமே திரண்டு வாருங்கள். நாடார் திருமகன் வாகை சூடி சட்டமன்றத்தில் நாடார் குலை எழுப்ப ஒன்றிணைவோம். வலியோடையும் வலிமையோடும் காத்து கொண்டிருக்கும் நாடார் சமுதாயம். கொஞ்ச நாளைக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஐயா பெருந்தலைவர் kamarajar அவர்களை முக்தார் அவர்கள் இழிவாக பேசியதற்கு tamilnadu nadar பேரவை சார்பாகவும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி சார்பாகவும் மிகப்பெரிய அளவிலே சென்னையிலும் தூத்துக்குடியிலும் இன்னும் பல்வேறு இடங்களிலும் ஆர்ப்பாட்டம், மற்ற சங்கங்களும் இணைந்து செய்தார்கள். நாங்களும் பெரிய அளவில் இணைந்து செய்தோம். நாடார் என்ற ஒரு ஜாதி கூட்டுக்குள் அடைக்கப்படாத எங்களுடைய பெருந்தலைவர் kamarajar அவர்களை ஒரு முக்தார் போன்ற ஒரு இழிப்பிறவி இழிவாக பேசியதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு கேள்வியும் கேட்கவில்லை. அவர் பேசியது தவறு என்று அவர் மேல் ஒரு சிறு வழக்கு பதிவும் பதியவில்லை. 127 காவல்துறை நிலையங்களிலே எஃப்ஐஆர் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். ஒரு எஃப்ஐஆர் ஒரு சின்ன டைரக்ஷன் கூட போடல. அந்த கம்ப்ளைண்ட் பேப்பரை வாங்கி சும்மா ஓரமா வச்சுட்டாங்க. இதன் வாயிலாக நாங்க வந்து எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று எடுக்கிறோம். நீங்க வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் வெளியிடுறீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்டு இருக்காங்க. நீங்க வெளியிட்டு இருக்க ஒரு விஷயங்கள்ல வந்து இதுக்கப்புறம் ஐயா பெருந்தலைவர் kamarajar மட்டும் இல்ல, தேசிய தலைவர்களை எந்த ஒரு நபர், அவர் பத்திரிகை துறையாகட்டுமோ இல்ல வேற எந்த துறையை சார்ந்தவர்களா இருக்கட்டுமோ, யார் ஒருவர் தேசிய தலைவர்களை இழிவாக பேசுகிறார்களோ அவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையின் ஒரு அறிக்கையை நீங்கள் வெளியிடுங்கள். இது உங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் மிகவும் பெருமை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். மக்களுக்கும் உங்கள் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும்.
இது வந்து நாங்க வந்து காமராஜரை பேசுனதுனால வருத்தத்துல பேசுறோங்கிறது கிடையாது. ஐயா முத்துராமலிங்க தேவரை பேசினாலும் நாங்க வருத்தப்பட தான் போறோம். ஐயா இமானுவேல் சேகரரை பேசினாலும் நாங்க வருத்தப்பட தான் போறோம். உண்மையே உண்மையே சொன்னா யாரும் வருத்தப்பட போறது இல்ல, தப்பா நினைக்க போறது இல்ல. காமராஜரை இழிவா பேசினான்னு சொல்லி நாங்க ஒரு 100 இடத்துல ஆர்ப்பாட்டம், 100 120 இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். 127 ஸ்டேஷன்ல நாங்க வந்து பெட்டிஷன் கொடுத்திருக்கோம், உருவ பொம்மை எரிச்சிருக்கோம். போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கேஸ் கூட பதியல. இதை பத்தி எத்தனையோ மேடைகளை நாங்க கர்ச்சித்திருக்கிறோம். ஏகப்பட்ட தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. எங்க தலைவர் இங்க இருந்து தூத்துக்குடிக்கு ஆலங்குளத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 இடத்துல வந்து அவங்களே நேரடியா வந்து நின்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொடுத்துட்டு அந்த ஆர்ப்பாட்டத்துல எதுவும் பழக்கலங்கிற கதையில வெக்ஸ்ல அவங்க என்ன ஆகும்? அவங்க வந்து ஒரு இப்ப அவங்கள மாதிரி ஒரு ஆள் எம்எல்ஏவா இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி முக்தாருங்கிற ஒருத்தன் பேசுவானா? எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க தமிழ் நம்ம நாடார் சங்கத்துல, நம்ம நாடார் சமுதாயத்துல எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? யார் சட்டமன்றத்துல ஒரு கேள்வி கேட்டாங்க? எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அக்கா கீதா ஜீவனும் கேட்கல, அண்ணா அனிதாராசனும் கேட்கல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அக்கா கனிமொழி அக்கா கேட்கல. அக்கா கனிமொழி அக்கா சொல்றாங்க, நான் நாடார் ஓட்டு போட்டு நான் வந்து ஜெயிக்கல, தூத்துக்குடி மக்கள் ஓட்டு போட்டுதான். தூத்துக்குடி மக்கள்ல முக்காவாசி 85% நாடார் நாங்க தாங்க வாழ்றோம். நாங்க ஓட்டு போடாம நீங்க எப்படி ஜெயிக்க முடியும்? அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த முற்றுப்புள்ளி வைக்கணும்னா எங்க அண்ணாச்சி என்ன தனபாலன் அவர்களோ சட்டமன்ற தேர்தலில் உள்ள அவங்க போனா மட்டும்தான் நாடார் சமுதாய மக்கள் வாழும். நாங்க நாடார் சமுதாய மக்களுக்கு மட்டும் பேசல, எல்லா சமுதாய மக்களும் வாழும். ஏன்னா ஈகை குணம் கொண்ட சமுதாயம் எங்க சமுதாயம். ஒருத்தன் கஷ்டப்பட்டாலும் அடுத்து அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில அவங்க நல்ல முறையில எப்படி எந்திரிச்சு வரணும் அப்படிங்கிறத கூடவே இருந்து துணையா நின்று எடுத்து அவங்க லைஃபை எடுத்து கொடுத்து அவங்கள துவக்கி வச்சு அவங்கள வாழ்க்கையில வாழ வச்சு பழகின சமுதாயம் எங்களோட நாடார் சமுதாயம். அதனால அண்ணாச்சி அவர்களை எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து எங்களோட வேண்டுகோளை நிறைவேற்றி, எங்களோட வேண்டுகோள் எங்களோட இப்ப நாங்க ஒரு இங்க ஒரு 6 பேர் நிற்கும், அவங்க ஒரு 40 பேர் நிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா குறிப்பா ஒரே விஷயம் தான், நாடார் இன மக்கள் மட்டும் அல்லாமல் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய பிரச்சனைகள் தீர வேண்டும்னா எங்க அண்ணாச்சி என்ன தனபாலன் அவர்கள் அந்த இடத்துல நின்று ஜெயிக்க வைக்கிறத நாங்க பாக்குறோம். நீங்க இங்க நிப்பாட்ட மட்டும் செய்யுங்க, மீதி எங்களோட நாடார் சமுதாயமும் சிவபெருமான் கடவுளும் பாப்பாரு. நன்றி, வணக்கம்.